பெருவழி பாதை முக்குளியில் வனத்துறை அதிகாரிகளால் திறக்கப்பட்டது.
சாமி இது சாமி இது நம்ம கிட்ட போடு.
சரணம் சொல்றவாறு ஐயப்ப பக்தர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
இங்க ஆல்ரெடி சீல் வச்சு ரெடியாக வச்சுருக்காங்க, கொடுத்துருவாங்க. ஏ இங்கே தான் கொடுக்குறாங்க, நான் விசாரிச்சுட்டு இப்போ அந்த அட்டை கொடுக்குறாங்க, இங்கே ஒரு சீல் வச்சு கொடுக்குறாங்க. திரும்ப நான் அங்கேருந்து போய் புஷ்பஞ்சி போனால் மூணு சீல் வாங்கணும். அப்புறம் வந்து இவருக்கு மூலவர் பதிமூணு யாத்திரை வந்து கொடுக்குறாங்க. வா,
போறாரு, நீ எங்க போற?
அட்டை கொடுக்குறாங்க சாமி, உள்ளார தராங்க.
எப்பவுமே பெரியவருக்கு தான் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம்.
வா, கேட்டுட்டு இருக்கிறான். இது இப்போ இல்லை,
அதாவது கை வச்சுக்கிறேன் உள்ள வச்சு யாரா போட்டுருவா.
அது எங்க இல்லை, இங்க அட்டை கொடுக்குறாங்க.
இங்கே மோஞ்ச இங்கே மணக்குது. மொபைல் இந்த மாதிரி போட்டுருந்தோம் டோக்கன் நம்மளுக்குலாம். நம்பர் சொல்லு, நாற்பத்தி மூணு யாருன்னா
இங்க பாரு, அட்டை கொடுக்குறாங்க பாரு, முன்னாடி முன்னாடி அட்டை கொடுக்குறாங்க ரெண்டு சைடும்.
அது அட்டை வேணுமா?
அந்த அட்டை சீல் வச்சுருக்காங்க ஆல்ரெடி. இங்க
இந்த லைனு ஃபாஸ்டா போகுது, இந்த லைனு இழுக்க மாட்டேங்குது, இழுக்க மாட்டேன், அது இழுக்குது.
சாமியே
இங்கெல்லாம் எந்த சீலும் காட்டுறதில்ல, அட்டை மாத்திரம் தராங்க.
ஐயப்ப சரணம், சாமி சரணம்.
നടക്കും നടക്ക് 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 പാസ് കിട്ടും.
டைரக்ட் என்ட்ரி
பதினெட்டாம் படி.
வாங்கிட்டு போயிட்டு ரெண்டா பக்கம் ஏதோ ஒரு பக்கம் வாங்கிக்க வாங்கிக்க, அந்தானே வாங்கிக்க, அந்தானே வாங்கிக்க, எங்க வாங்கினாலும்
சாமி வையே.
சிறப்பாக ஐயப்பனை ஃப்ரீயாக தரிசிக்க ஐயப்ப பக்தர்களுக்கு நம்முடைய கேரள அரசாங்கம் மற்றும் வனத்துறையும் இந்த பாஸை தான் வழங்குகிறார்கள். இந்த பாஸ் வந்து மூன்று இடத்தில் அச்சடிக்க சீல் வைக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது இருந்தால் நேரடியாக ஐயப்பனை தரிசிக்கலாம் என்று அதற்காக வழங்கப்பட்ட இது ஒரு அடையாள அட்டையாகும். சாமி சரணம், சாமியே சரணம். சாமிகள் பெருவழியில் சென்றவாறு உள்ளது. சாமி சரணம். இந்த அட்டை எதுக்காக கொடுத்துருக்காங்க?
சாமி சரணம். இது சாமி அதாவது வந்து இப்போ புதுசாக வந்து கேரளா அரசாங்கம் இப்போ அதாவது வந்து பதினெட்டுலேருந்து அந்த பெருவழி பாதையில் வரவங்க, அதாவது எரிமலையிலேருந்து பெருவழி பாதை, அதாவது காலை கட்டி அழுதா மாதிரி அழுதா நெறி கல்லன் கொண்டு இஞ்சிப்பாறை கோட்டை மு முக்குளி என்ற இதில் வர வழியிலேருந்து இது வந்து பிரியா தரிசனம், அதான் இந்த இந்த அட்டை கொடுத்தாங்கன்னா டைரெக்டாக பதினெட்டாம் படி நேரடியாக தரிசனம் செய்யலாம் சாமி.
நேரடி தரிசனம்.
அதனால் கேரள அரசு புதுசாக பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு புதுசாக இது வந்து ஆரம்பித்து விட்டுருக்குறாங்க சாமி. கேரள அரசு நல்லா செஞ்சுருக்கு இது. இந்த பெரியவெளி பாதையில் நடந்து வரவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது சாமி. சாமி சரணம்.
சரி, போதும், நடு சாமி. சாமி சரணம்.